எனக்கு யாருக்கு தந்தது?
கேக்
சர்ப்ரைஸ் டெலிவரி அம்மா.
ஹாப்பி பர்த்டே குமாரியக்கா.
ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி முதல்ல கொடுத்து இதெல்லாம் கொடுக்க சொன்னாங்க. இது ஒரு ஆட்கள் கொடுக்க சொன்னாங்க, அது யாருன்றது நீங்க
சொல்லுங்க.
நான் என்ன கனவுல கூட நினைக்கல.
இப்படியான ஒரு சர்ப்ரைஸ் வருமா?
இப்படி சர்ப்ரைஸ் மனுஷன் தர்றாரு.
ஓகே, இதுக்கு முதல்ல இப்படி யாரும் செஞ்சிருக்கிறோம்?
இப்போ வந்து பிரியாணி இப்போ எல்லாமே கிளறி கொண்டிருக்கிற பாருங்க.
சேர்ந்து சிக்கன் வருது.
ஏ
ஸோ இந்த பிரியாணி வந்து வெரி பெஸ்ட், வெரி பெஸ்ட்.
ஏ
நான் சாப்பிட்டும் பார்த்துருக்கிறேன், நல்லா இருக்கு.
ஏ
அதோட
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய Iynkaran கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்களுடைய வீட்டுக்கு முன்னுக்கு தான் நிற்கிறோம். நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம் என்றால், இன்றைக்கு வந்து சம்மர் ஸ்டார்ட் ஆகிட்டு அதால் வந்து இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி எல்லாரையும் கூப்பிட்டு இன்றைக்கு ஒரு விருந்து ஒன்று வைக்க போகிறோம். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னே யாராவது ஃபஸ்ட் டைம் இந்த சேனலுக்கு வாரீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அருகில் உள்ள பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் உங்களுக்கு உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்கள் எல்லாரும் வந்துட்டு நம்ம ஒரு கொஞ்சம் பேர் இதில் பாருங்க, இங்கால செரி மரம் பூத்துருக்கு. இங்கால கங்காண்ணா வந்துருக்கிற. ஹாய் ஹலோ, என்ன மாதிரி யோசிச்சு வந்துருக்குறீங்க? நீங்கள் தான் போட போகிறீங்க பிரியாணியை ஸ்பெஷலாக?
என்ன அதான் இங்க பாருங்க.
பிரியாணியை போட்டு பார்க்க போகிறோம்.
இதுல
போட்டு பார்க்க போகிறோம். இப்போ ஏற்கனவே போட்டவர், ஆனால் இன்றைக்கு வந்து பெரிய அளவெல்லாம் போட போகிறோம். எங்கே அந்த சட்டியை காணுங்க.
சட்டியை போட்டு பார்க்க போகிறோம். அதனால சில பேரை பிழைக்கலாம், பிழைக்கலாம்.
ஹாய், இங்கால வெங்காயம் வந்து வெங்காயம் இது தக்காளி பழம் பட்டி கொண்டு போய் பார்ப்போம் என்ன மாதிரி ஸ்டைலில் இருக்கு. ஏண்டா ஒவ்வொரு தரம் பிரியாணி போடுறாங்களோ ஒவ்வொரு ஸ்டைலில் தான் வெட்டுவாங்க. இவர் எப்படி வெட்டுறாருன்னு பார்ப்போம். இவர் வந்து சின்ன சின்ன பீஸாக வெட்டுவார். மற்ற இந்தியாவில் பாருங்க, வெங்காயம் வந்து வெட்டி வச்சிருக்கு.
சரி, கொஞ்சம்
வெங்காயம் வந்து இப்படி ஒரு சரிவான முறையில் சின்ன சின்னதாக வெட்டி இருக்கு. மற்ற இதில் சிக்கன் வந்து ஒவ்வொரு வெரைட்டிலையும் இருக்குது. இது வந்து கால், இது வந்து தசை இறைச்சி, இது வந்து அந்த சோஸ் போட்டு பிரட்டுற அந்த சிக்கன் விங்ஸ்ன்னு சொல்கிறது. இந்தியாவில் பிரியாணிக்கு வந்து முட்டை வச்சிருக்காங்க. என்ன மாதிரி அப்படின்ற கனவேதோ என்ன மாதிரி ஐயா
எத்தனை பேர்?
அப்படியே முண்டைய 20 பேர் 15-20 பேர் வருமான்னு நினைக்கிறேன். பார்ப்போம். அந்த
இங்கே வந்து தான் ஃபோன்
என்னண்டு
இந்த தான்.
ஓகே, இப்போ நாங்கள் இனி வடையும் சுட்டு கொண்டிருக்கோம். அதே மாதிரி பார்ப்போம். இதில் வந்து உளுந்து வடை,
முதல்ல இந்த கறி வைக்கிறது
ஃபர்ஸ்ட் டைம் தான்.
இது வந்து பிரியாணிக்கு சம்பலுக்கு போட போகணும். தக்காளி பழமும் சம்பலும்.
ஓ, இது ஒன்றும் செய்யாதானே?
ஆ ஆ
அது பிடிச்சி வச்சு பந்தையை
இதை வந்து சிக்கன் விங்ஸ் எல்லாம் பொரிச்சு வச்சிருக்கு.
அது
ஓ எங்க சோசம் தம்பி?
சிக்கன் விங்ஸ் வச்சுக்கலாம்.
இங்கே நாங்கள் இதில் வந்து சிக்கன் கால் வந்து அவிச்சிட்டு தான் நாங்கள் போட போகிறோம். இப்போ வந்து நாங்கள் பிரியாணிக்கு வந்து லைட்டாக வந்து இதை பொரிச்சுட்டு தான் போட போகிறோம். இந்த வெங்காயம் பார்த்து ஜோதிச்சு ஒன்று இருக்கார், இவரெல்லாம் பிரியாணி செய்ய போகிறார். இப்போ நாங்கள் வந்து எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தா தான் நான் அது வந்து போடும்.
ஓ, அதை மற்ற சட்டி பண்ணுங்க.
இதில் பிரியாணி போடுறதுக்கு அடுப்பு எல்லாம் ரெடி ஆகிட்டு இங்கே பிறகு எல்லாம் கொண்டாந்து வச்சிருக்கு. மற்ற வந்து பிரியாணி போடுறதுக்கு எல்லாம் வெட்டி அந்த வெங்காயம், இல்லை தக்காளி, மற்ற இதில் வந்து இது மல்லிக்குளம், மற்ற புதினா, மற்ற இஞ்சால பச்சை மிளகாய், இது வந்து இஞ்சி பூண்டு வந்து இந்த இஞ்சி வந்து அரைச்சி மசாலா, இது வந்து உள்ளி, மற்ற இது வந்து மசாலா பவுடர் எல்லாம் ரெண்டு இருக்குது. ஓகே, அப்போ நாங்கள் இனி ஆரம்பிக்க போகிறோம். இனி சட்டியை வச்சுட்டு அடுப்பாண்டிதான் சரி. ஓகே, அப்படியே கண்டினியூ போயிடும். நாங்கள் வந்து அடுப்பு அண்டி கொண்டிருக்கோம். ரெண்டு அண்டைக்கு வந்து நாங்கள் வந்து அடுப்பில் தான் போட போகிறோம். இந்தியாவில் வந்து இந்த பிரியாணி சட்டி, பிரியாணிக்காண்டி தான் சட்டி வேண்டி இருக்கு. இது வந்து அமெரிக்காவில் வந்து கோடை காலம் சம்மருக்காண்டி நாங்கள் வந்து கோடை காலம் ஒன்று கூடலன்னு சொல்லி பெரிய ஒரு பிரியாணி விருந்து தான் செய்ய போகிறோம்.
5 கிலோ 5 கிலோ பிரியாணி.
பிரியாணி போடப்பா யா 5 கிலோவில் தானே போட போகிறார். பிரியாணி போட போகிறது யாருன்னு சொன்னால் எங்களுடைய கெங்கா அண்ணன் தான். இவர் வந்து ஏற்கனவே இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏற்கனவே பிரியாணி போட்டவர் நல்லா போடுவாருன்னு இன்றைக்கு நாங்கள் நம்புகிறோம். சாப்பிட்டுட்டு சொல்கிறோன்னு எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்கள் இனி ஆயத்தப்படுத்த போகிறோம். அடுப்பண்டியாச்சு. இது வந்து என்னன்னு சொன்னால் பிரியாணிக்காண்டி வந்து 16 பொருட்கள் ஆட் பண்ணியிருக்கிறீங்க. 16 பொருட்கள் வந்து ஆட் பண்ணியிருக்க ஒரு மசாலா உண்டு. ஆனால் இன்றைக்கு தான் நாங்கள் வந்து அதை செய்து பார்க்க போகிறோம். செய்து பார்த்து சக்ஸஸ் சொன்னால் யா அதை வந்து உங்களுக்கு என்ன யா
திரும்ப செய்யப்படும். சரி, 5 கிலோ தான் செய்ய போறோம். 5 கிலோவும் மக்கள் சாப்பிட்டு முடிச்சாங்கன்னு சொன்னால் எல்லாம் நல்லா இருக்குன்னு அர்த்தம்.
யா
மிஞ்சிட்டு சொன்னால் நல்லா இல்லைன்னு அர்த்தம்.
ஆனால் இந்த மசாலா வந்து சக்ஸஸ் ஆயினா என்னன்னு சொன்னீங்கன்னா எங்களோட வியூவர்ஸும் வந்து அதை பார்த்து நாங்கள் இது சக்ஸஸ் சொன்னால் நாங்கள் என்ன மாதிரி என்னென்ன 16 பொருள் என்னென்ன போட்டேன்னு சொல்கிறோம்.
யா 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 சக்சஸாக வந்தா 14.
14 14. ஓகே, இப்போ வந்து சட்டி வந்து வச்சாச்சு. இப்போ அடுப்பு எரிஞ்சு கொண்டிருக்கு. வணக்கம், எங்களை சுசீவன் வந்திருக்கிறோம். வாங்க, நீண்ட இடைவெளிக்கு பிறகு சந்திச்சிருக்கிறோம்.
எப்படி போகுது?
யா யா வருஷத்துக்கு பார்த்தது இன்றைக்கு தான் பார்க்குறோம்.
போன வருஷம் பார்த்தது போல இருக்கு.
இதில் இப்போ அன்னாசி பூ, கருவாப்பட்டை, மற்றது வந்து பிரியாணியில எல்லாம் போட்டிருக்கு.
கருவேப்பிலை போட்டுட்டீங்களா?
இந்தியாவில் கருவாகம் போடுவார். இப்போ வந்து வெங்காயம் வந்து போட்டு கொண்டிருக்கார்.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து 1 லிட்டர் தேங்காய் எண்ணெய் விட போகிறோம்.
இல்லை, என்ன கூட அப்படின்னா நான் சொல்லுவேன்.
1 லிட்டர் விடல.
என்ன என்ன பாருங்க, என்ன கொஞ்சம் கொஞ்சம்.
ஆ ஆ காணும்.
ஓகே ஓகே, அப்படி பாருங்க.
ஓகே, அப்போ இனி வந்து துலாவும் நல்லா
நல்லா பொண்ணா கலங்கி வரணும். நான்
பொன்னிறத்தில் வதங்கி வர மாதிரி நல்லா. இது என்ன
ஊற்றுங்க.
இப்போ கங்காண்ணன் வந்து இப்போ 2 பேருக்கு வந்து பிரியாணி போட சொல்லி கொடுத்தாரு. அதுதான் இப்போ சுசீலன் வந்து
பார்த்தீங்களா பிரியாணி செய்யறதை பற்றி
கங்காண்ணா இது என்ன மாதிரி இந்த பிரியாணியை பற்றி சொல்லுங்க. எத்தனை கிலோ போடுறீங்க, என்ன மாதிரின்னு சொல்லி.
5 கிலோ அரிசிக்கு
5 கிலோ போடுறீங்க. அப்போ பாஸ்மதி ரைஸ் 5 கிலோ போடணுமா? போடுங்க. 5 கிலோ அரிசி, 5 கிலோ சிக்கன் போடுறீங்க. ஆ 5 கிலோ சிக்கன், மற்றது 1 லிட்டர் தேங்காய் எண்ணெய்.
1 லிட்டர் தேங்காய் எண்ணெய், பிறகு 2.5 கிலோ வெங்காயம் இப்போ போட்டிருக்கு.
ஆ 2.5 கிலோ வெங்காயம், மற்றது நெய் எவ்வளோ?
இப்போ
நெய் நெய்
நெய் ஒரு 100 கிராம்.
வேண்டிய அளவு.
நெய்.
ஓகே,
குழாய்
என்ன
ஓகே, இப்போ வந்து நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி கொண்டிருக்கு. ஓகே, இப்போ வந்து வெங்காயம் போட்டு நல்லா ஃப்ரை கொண்டிருக்கு. நெருப்பு கொஞ்சம் கூட எரியுது. ஓகே ஓகே, அது சரி, நல்லா தான் பிடிக்கும். ஓகே சரியா. ஓகே, இப்போ வந்து என்ன போடுறோம்?
இஞ்சி பேஸ்ட் போடுவோம்.
இஞ்சி பேஸ்ட்டை போட்டு நல்லா துளா போடணும்.
இதுதான் அது பிடிக்கணும். அது கொண்டு போகணும். கொஞ்சம்
அப்போ அடுப்புறம் எரிக்கணும் போல டக்குன்னு. அடுத்தது இது உள்ளி என்ன போடுங்க, போடுறேன்டா போடு. ஏன்னு சொன்னால் இதில் மெயினாக வந்து கங்காண்ணான் செய்கிற அவற்று
நீ கொஞ்சம் நேரம் போட விட அது இதுக்குள்ள அந்த தூளா போடணும். நீங்க தூள்
மிளகாத்தூள். ஓகே, இதை என்ன நான் மிளகாத்தூள்
கொஞ்சம்
இல்லை. இப்போ இது வந்து மிளகாத்தூள் வந்து
அது கொஞ்சம் தண்ணி, ஒரு சொட்டு தண்ணி கொஞ்சம் இருக்கும்.
கங்காண்ணா வந்து இதில் 14 உங்க அண்ணன் மசாலா.
தக்காளி போடுறோம்.
இப்போ வந்து தக்காளி பழம் இந்த நல்லா வெட்டி இருக்காரு பாருங்க.
நான் தான் வெட்டினா, நீ அவரை கவர் கொடுக்குற.
மற்றது இதில் வந்து மெயின் குக் வந்து கங்கா அண்ணன் தான். ஆனால் அவருக்கு வந்து எல்லாம் நாங்கள் செய்து கொடுக்கணும். 2-3 பேர் செய்து கொடுத்தா தான் நான் செய்யும். அப்போ என்ன மாதிரி வேலை என்ன ஓவர் டைம் வருது அவங்களுக்கு வருதுன்னா உங்களுக்கு
இது வந்து
ஓவர் டைம்
அங்கே கொஞ்சம் அரிப்பா நெருப்பா எடுத்து கொடுங்க.
ஓவர் டைம் இல்லையா?
அடி பிடிக்குது.
ஒரு கை தானே இருக்கு.
ஆ போதும்.
பார்ப்போம்.
அந்த டைம்
இந்த
தயிரெல்லாம் போட்டு நல்லா குழாய் புளியோ ஒரு நல்ல ஒரு செம் கலருக்கு வருது.
அடுப்பை கொஞ்சம்
போட.
சிக்கனை போடுறோம்.
இது வந்து பொரிச்ச சிக்கனும் இருக்கு, அவிச்ச சிக்கனும் இருக்குன்னு. இப்போ சிக்கன் எல்லாம் போட்டு நல்லா குழாவி எடுக்க போகிறோம்.
புரியலையா? யாராவது
என்னண்ணே நீங்கள் தான் எல்லாமே. 14 வகையான அரைத்த கங்கான சொந்த ரெசிபி இது.
நல்ல பார்க்க வடிவா கிடக்கண்ணே, நல்ல சிறப்பா.
இதில் வந்து புதினா, இது வந்து கொத்தமல்லியில் இதையும் போட்டு நல்லா துளாவிட்டு நாங்கள் இனி மூடி வைப்போம். இப்போ வந்து நல்லா துளாவிட்டு நாங்கள் வந்து மூடிட்டு ஒரு 5 மினிட் 10 மினிட்டால தான் நாங்கள் இனி ரைஸ் போட போகிறோம். ரைஸ் போடுறதுக்கு சுடுதண்ணி வந்து கொதிக்க வச்சிருக்குது.
தண்ணி விடவ
பிரியாணி இப்போ நல்லா மசாலா எல்லாம் போட்டு நல்லா துளாவி கொண்டிருக்கோம்.
ஓ, சோத்துக்கால போட தான் வேணும். அது கொஞ்சம் உப்பு கூட தான் வேணும்.
நல்லா ஓகே ஐயா. ஆ உண்மையா ஓகே. மசாலா எல்லாம் சூப்பராக வந்திருக்கேன். எங்களுடைய சுசிவன் சொல்லியிருக்கிறேன். ஓகே பாருங்க, அந்த கறி வந்து அப்படியே ரெட் கலர்ல இருக்கு பாருங்க. நல்ல செங்கலர் பதம் நல்லா வந்திருக்கு.
நல்லா கிடக்கு.
ஆமா, இதை ரைஸ் எடுங்க.
ரைஸ் ஓகேயா?
நடுவுக்கு மேல
ஓகே, இப்போ நாங்கள் வந்து ரைஸ் வந்து போட போகிறோம்.
நடுவில் விட்டுங்க. காலத்து கரெக்டாக நடுவில்.
ஓகே, இப்போ நாங்கள் ரைஸை போட்டு மேலே வந்து தம் போட போகிறோம். இப்போ வந்து சோறு வந்து நல்லா பதமாக அரிஞ்சிருக்குன்றது. ஓகே, இப்போ இதாண்டியாச்சு. இனி வந்து நாங்கள் மேலே வந்து அனல் போட போகிறோம். இப்போ வந்து நாங்கள் எல்லாம் போட்டு இதாண்டியாச்சு. இனி வந்து ஒரு அரை மணி நேரம் விட்டுட்டு தான் நாங்கள் வந்து எடுத்து பார்க்க போகிறோம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி ஒன்று ஒன்றா பார்ப்போம்.
நாங்கள் இல்லை, உங்களுக்கு ஒரு ஆட்கள் கொடுத்து விட சொன்னதால இதை கொண்டு வந்து உங்கள்கிட்ட ஒப்படைச்சிருக்கிறோம். அது யாருன்றதை நீங்களே கண்டுபிடிங்க.
எனக்கு
கேட்க.
சர்ப்ரைஸ் டெலிவரி அம்மா.
ஹாப்பி பர்த்டே குமாரி அக்கா.
ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி உங்கள்ட்ட கொடுத்து இதெல்லாம் கொடுக்க சொன்னாங்க. இது ஒரு ஆட்கள் கொடுக்க சொன்னாங்க, அது யாருன்றதை நீங்களே கண்டுபிடிங்க.
ஆரண்டு சொல்லுங்க, ஆரண்டு கேஸ் பண்ணுங்க பாப்போம்.
மனுஷனா இருக்கிறேன்னு நினைக்கிறேன். ஐயோ.
Be happy, huh?
தம்பி.
கங்கானியோ. She can't even guess no more, bro.
கண்ட வர்றான்.
இல்ல, எங்கள்ட்ட
எங்கள்ட்ட செய்ய சொல்லி தந்தது.
பிரகாஷ் வாரக்கு.
பொக்கே எடுத்து கொடுத்து ஹக் பண்ணி விஷயம் ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க.
ஓகே, அடுத்தது.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அக்கா.
யாருக்கு?
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Kumari. Happy birthday to you.
Thushan.
Thushan, அங்க போய் நில்லுங்க.
ஒளியிலே தெரிவது தேவதையா தேவதையா. அவருக்கு சுகர் கொஞ்சம் பார்த்து கொடுங்க.
ஓகே, மற்ற
கூட.
One more cake இருக்குது.
போற பர்த்டே ஆக்களுக்கு நாங்கெல்லாம் கேக்.
என்னடா இது களி களியா கிடக்குது இந்த
அது சாக்லேட் தானே, கரைஞ்சிட்டு போல.
அது வெள்ளை நான் வேண்டிக்கு வந்து போற மயன் அவசரப்படும்.
எனக்கு சாக்லேட் பிடிக்கும்.
அவருக்கு எல்லாம் பிடிக்கும்.
அப்படியே நிப்பாட்டிட்டு ஒரு ஃபோட்டோ. ஓகே, இப்போ வந்து கேக் தீர்த்து போடுறது.
எந்த கோட்டையில இருக்காங்க.
Okay,
You can have green. I want the blue. No, I'm having blue. Red. You can have red.
ஒவ்வொரு ஆக்களுக்கு ஒரு கேட்க அவன் சாப்பிட்டு கேட்க.
நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க.
நான் என்ன கனவுல கூட நினைக்கல.
இப்படியான ஒரு சர்ப்ரைஸ் வருவாங்க.
இப்படி சர்ப்ரைஸ் மனுஷன் தருவாரு.
ஓகே, இதுக்கு முதல்ல இப்படி யாரும் செஞ்சு இருக்கிறோம்?
இப்படி செய்யாதுதான்.
செஞ்சது இல்லை. விஷ் பண்ணல, பர்த்டே விஷ் பண்ணல.
மிஸ் பண்ணுவார். ஆனா எங்களை ஏரியா இந்த பன்னெண்டு மணிக்கு மிஸ் பண்ணிட்டார்.
ஓ, அப்ப அவருக்கு அந்த அளவுக்கு ஞாபகம் இருந்து.
அதுதான் எனக்கு பெரிய சர்ப்ரைஸ்.
சரி,
நான் இல்ல சொன்னது பெரிய மறக்க முடியாத ஞாபகம்.
ஞாபகம். ஓகே. ஆனா இதை பத்தி நீங்க ஒவ்வொரு வருஷம் திருப்பி எதிர்பார்ப்பீங்களோ?
இந்த அன்பு எனக்கு வருஷம் பூரா ஞாபகம்.
காலம் போனா காரணம்ன்றீங்க. தலைவர், நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க வைஃபுக்கு நீங்க எப்படி சர்ப்ரைஸ் கிஃப்ட் பண்ணி கொடுத்துருக்கீங்க?
போன எனக்கு சர்ப்ரைஸ் எனக்கு கார் வாங்கி தந்தா அப்போ ஓகே.
ஆ ஆ ஓ, உங்களுக்கு சர்ப்ரைஸுக்கு காரை வாங்கி தந்திருக்காங்க. அப்ப அது பெரிய சர்ப்ரைஸ் தான் கண்டிப்பா.
அதுக்காண்டி நாம தலையை புரிஞ்சுட்டு இருக்கல தானே.
அது அது சரி, அது சரி, அது சரி.
நாங்க சொல்லாம செய்கிறாக்கள் தான்
மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி.
சொல்லியாக்கள்.
நீங்க அவங்களுக்கு சர்ப்ரைஸ் செய்ததும் நீங்க அவருக்கு சர்ப்ரைஸ் செய்ததும் எங்களுக்கு பார்க்கும் போதும் கேட்கும் போதும் ரொம்ப சந்தோஷம். இது உங்களோட வாழ்க்கையில கண்டினியூவா நடக்கட்டும். நிறைய சர்ப்ரைஸ்கள் உங்களுக்கு தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கணும்ன்றது எங்களோட ஆசை. வாழ்த்துக்கள். கண்டிப்பா.
உங்களோட முகத்தை மறுக்கா காட்டிடு.
இது வந்து பேட்டி நான் தான், நான் ரெமிங்டன்.
ஓகே சார், ஓகே துறாங்க வாப்பா.
பேப்பரை கொட்டா துண்ட பொண்ணு.
ஸ்ரீவன் பிரியாணி துறாங்க வாப்பா, எப்படி இருக்குன்னு.
இல்ல இப்ப குழப்பணுமே நாம.
பிரியாணி வந்து சூப்பராக வந்திருக்கு. உள்ளு கொண்டே பார்ப்போம்.
இல்ல இப்ப எல்லாம் இது மிக்ஸ்.
ஓகே, இப்போ வந்து மேலே பிரியாணி முட்டையும் போட்டிருக்குது. இப்போ வந்து பிரியாணி தானே, இப்போ எல்லாமே கிளறி கொண்டிருக்கா பாருங்க எப்படி வந்திருக்கு.
Look at the flashlight.
கீழே வந்து குழம்பு, மேலே வந்து ரைஸ்.
அவர் அப்படி செய்யல, அவர் அப்படி செஞ்சார். அப்ப நான் எதிர்பார்க்கவே இல்லை. அது அப்படி.
Oh, hell yeah!
அதான்.
அப்படியே அசால்ட்டா
ஓகே
ஓகே,
யா,
வீடியோக்குள்ள போகிறேன்.
என்னய்யா
என்ன என்ன நடக்குது?
இன்றைக்கு வந்து
துவங்கிட்டீங்க சாப்பிட்றதுக்கு?
கங்காண்ண வந்து ஸ்பெஷலாக வந்து பிரியாணி போட்டிருக்கார் தெரியும். அதால் வந்து இன்றைக்கு வந்து ஒரு பிரியாணியும் அதோட வந்து ஒரு முட்டையும் வச்சிருக்காங்க.
ஓகே
அப்போ சாப்பிட போகிறோம்.
சரி.
சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் சாப்பிட இல்லையோ?
இல்ல நான் சாப்பிட இனிதான் சாப்பிட போறேன். எனக்கு என்னன்னா எங்களுக்கு
ஓகே, அப்போ நான் சாப்பிட்டு சொல்கிறேன், சாப்பிட்டு நீங்களும் சாப்பிட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போமே.
நீங்க சாப்பிட்டு பெஸ்ட்னு சொன்னா தான் நான் சாப்பிட போறேன்.
யா
ஏன்னா எங்களோட வியூவர்ஸுக்கு நாங்க வந்து சரியா சொல்லுவோம்.
யா யா மற்றது
ஓகே, பட் ஆனா என்னமோ தெரியல உங்களோட பிளேட்ல என்ன மாதிரி ஒரு சிக்கன் இருக்குதா இல்ல வெறும் எலும்பு மட்டும்?
இது வந்து கால் என்னண்டா அந்த குழம்புக்கு போடக அந்த சிக்கன் எல்லாம் கலண்டு விழுந்துச்சு.
அப்ப முழு சிக்கனும் உங்களோட சோத்துல இருக்குன்னு சொல்லுங்க.
யா யா
அப்ப அது வந்து டேஸ்ட் வந்து 100% ஷுவர், 100% ஷுவர்.
நல்லா இருக்கும். ஓகே, சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
அதை நீங்க சாப்பிட்டு பாருங்க.
நான் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன், அதே மாதிரி நீங்களும் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா நீங்க சாப்பிடுங்க.
ஓகே ஓகே ஐயா, என்ன மாதிரி பிரியாணி எல்லாம் சாப்பிட்டு இருக்கிறீங்க? கங்காண்ண போட்டிருக்கிறார், எப்படி இருக்குது என்ன மாதிரி என்று சொல்லி சொல்லுங்க. ஏன்னு சொன்னால் இது வந்து அவர் செகண்ட் டைமாக போடுறார். இவற்றை இது நீங்கள் சொல்கிற ஒப்பீனியனை வச்சு தான் இவர் மென்மேலும் வளர்ச்சிக்கு அவருக்கு உறுதுணையாக இருக்குது.
என்ன பழச்சி
நீங்கள் மேலே போய் அவர்
இது என்ன வகை பிரியாணி? இந்த பிரியாணியில தம் பிரியாணி இருக்குது,
இது வந்து chicken dum biryani.
Chicken தம் பிரியாணி,
சிக்கன் தம் பிரியாணி.
J
அப்படி ஏன்னா உண்மையிலேயே நல்ல ஒரு இந்த பிரியாணி வந்து ஒவ்வொரு சிக்கனும் வந்து இங்க பாருங்க, நான் எடுக்கும்போது சிக்கன் வேற இல்லை, but சாப்பாடு இந்த ரைஸோட சேர்ந்து சிக்கன் வருது.
J J
so இந்த பிரியாணி வந்து very best, very best.
J
நான் சாப்பிட்டும் பார்த்துருக்குறேன், நல்லா இருக்கு.
J
அதோட எனக்கு பிடிச்சிருக்குது இந்த என்னது கத்தரிக்காய் தொக்கு.
தக்காளி, இது கத்திரிக்காய் தொக்குயா தொக்குயா.
தொக்கு. அந்த கத்தரிக்காய் தொக்கோட இதை சேர்த்து சாப்பிடும்போது வாவ்,
அப்போ நீங்கள் 100 இது அதாவது பிரியாணிக்குன்னு சொன்னால் 100 மார்க்ஸ் போடணும். உங்களை பிரியாணி ஜெயிச்சா போட்டுக்கிறாங்க.
கண்டிப்பா பிரியாணி
100 மார்க்ஸுக்கு நீங்கள் எத்தனை மார்க்ஸ் போடுவீங்க இந்த பிரியாணிக்கு?
கண்டிப்பா கண்டிப்பா.
எத்தனை மார்க்?
இதை நான் 100க்கு 100 கண்டு பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன்.
ஓ, பொய் சொல்ல வேண்டாம். ஏன்டா அவர் நீங்கள் சொன்னால் தான் அவருக்கு மென்மேலும் வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும்.
பொய்யெல்லாம் நான் 100க்கு 100ன்றது பொய் இல்லை.
ஓ
ஆனா 100க்கு 100 போடக்கூடாது. என்னடா அவரோட முயற்சி வந்து இதுதான் அப்படின்ற அவர் விட்டுருவார்.
ஓ
அதனால இதுக்கு 100க்கு நான் 90 கொடுக்குறேன்.
ஆனால் நானும் வந்து ஏற்கனவே கொஞ்சம் 4-5 பேர்கிட்ட எடுத்தினேன், இன்டர்வியூ மாதிரி எடுத்தினேன். அவங்க வீடியோ வராதோடைய நான் வந்து கேட்டேன். எல்லாருமே வந்து 75%, 80%, 90% உண்டா. கூடுதலான ஆட்கள் 90% தான் சொல்லியிருக்கிறாங்க.
இதுக்கு வந்து உண்மையிலே நல்லா இருக்கு, டேஸ்ட் நல்லா இருக்கு.
ஓகே, பக்கத்தில் இவர் இருக்கிற சுஜீவன், நீங்களும் சாப்பிட்ட நீங்கள் தானே, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஆனா 90% அவர் சாப்பிட்டு இவருக்கு இப்படி.
பெஸ்ட்
எத்தனை மார்க்ஸ் போடுறீங்க?
100க்கு 99 வீதம்.
உண்மையா?
யா.
ஓகே, அப்போ நாங்கள் இத்தோட இந்த காணொலியை நிறைவு செய்ய போகிறோம். ஓகே, இத்தோட இந்த காணொலியை நிறைவு செய்வோம். காணொலி பற்றிய கருத்துக்களை கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம். பாய்.
பாய்.